அந்த பிரணவாகார ஆகமத்தினுடைய தந்திரம் 9, ஆகமங்கள் 28, 28 ஆகமத்தை 60,000 ரிஷி புங்கவர்களும் முனிவர்களும் தேவர்களும் சகலரும் உட்கார்ந்திருக்க, அம்பாள் உடனிருந்து அதை கேட்க உபதேசம் பண்ண இடம் உத்தரகோசமங்க. அப்பேற்பட்ட ஸ்தலம் அது. அதில் ஒரு தடவையாவது நாம் காலை மிதிச்சிட்டு சுவாமியை பார்த்துட்டு வரணும். அங்கே அருளிய பாடல் இது. பொலிகின்ற நின்றால் புகுதப் பெற்றேன், இந்த ஆக்கையை போக்கப் பெற்றேன், மெலிகின்றது. என்னை விட்டுடாத, நான் உன்னை விட்டுட்டேன், ஆனால் நீ என்னை விடாத. நான் உன்னை பிடிக்க மாட்டேன், ஆனால் நீ என்னை பிடிச்சிக்கோ. எனக்கு தெரியாது, உனக்கு எல்லாம் தெரியும். நான் பார்க்க மாட்டேன், நீ பார்த்துக்க என்ன. எனக்கு உன்னை தாங்க தெரியல, நீ என்ன அடியேனை தாங்கி கொள்ளு.